படம் நல்லா இருந்ததுமா. கதாநாயகன் நடிப்பு நல்லா இருக்கு. புது ஹீரோன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கா அப்படி. அதே மாதிரி அவங்க அம்மா கேரக்டர் ஆகட்டும், ஃப்ரெண்டு கேரக்டரு எதாக இருந்தாலுமே யாருமே நடிப்புன்னு சொல்ல முடியாமல் எதார்ச்சியாக இருந்த மாதிரி இருந்தது. நடிப்புங்கிறது தனியாக தெரியும் ஆக்சுவலாக நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கு. இது நடிப்புன்னு இல்லாமல் எதார்ச்சியாக இருந்த மாதிரி இருந்தது, ஒரு குடும்பத்துக்குள்ளே இருந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருக்கு. மியூசிக்கு, நடிப்பு, பாட்டு, எல்லாரோட இதுவுமே அது குரூப்பாக வேலை செஞ்சுருக்காங்கல்ல, அதை வச்சு எல்லாமே நல்லா இருக்கு.
படத்துல எமோஷன்ஸ் இல்லை எந்த அளவுக்கு
எமோஷ்னல் சீனுன்னா அவங்க அம்மா கத்தி எடுத்து சண்டை போட்டது, அப்புறம் அவங்க அம்மாவுக்காக பையன் வந்து நின்னது, ஃப்ரெண்டுக்காக பசங்க நின்னது, 3 பேரும் சேர்ந்து எங்கேயும் கைவிடாமல் எல்லா பக்கமும் கூட இருந்தது. அதே மாதிரி நாயும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூடயே நின்று எல்லாமே கடைசி வரைக்கும் பண்ணாங்களே, அது எல்லாமே நல்லா இருந்துச்சு.
நான் ஃபீல் பண்றேன். அதனால ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். டாக் லவ்வர்ஸோ இல்ல டாக் பிடிக்காதவங்க கூட டாக் பிடிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த படம் இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஒரு டாக் வச்சு கதையை கொண்டு போறாங்க, எந்த அளவுக்கு எங்கேஜிங்கா இருக்கு?
இப்போ மனுஷங்களை வச்சு பண்ணும்போது ஒரு சில சீன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஃபீல் ஆகுமான்னு நமக்கு சொல்ல முடியாது. ஆனா ஒரு சில சீன் டாக்னால கொஞ்சம் நம்மளை மனுஷங்களை வந்து அதோட கனெக்ட் பண்ண முடியுது அப்படிங்கும்போது கண்டிப்பா அது ஒரு பெட்டாக தான் இருக்க முடியும். ஏன்னா பெட்டுக்கு மட்டும்தான் நம்மளோட ஃபீலிங்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இது இருக்கு. நன்றி உள்ள ஒரு விஷயம் இல்லையா? அந்த சீன் சொல்லியிருப்பாங்க, படத்துலேயே சொல்லாமலே சொல்லியிருப்பாங்க. ஒரு உசுரை காப்பாத்துனதுனால கடைசி வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கடைசி வரைக்கும் அது வருது இல்லையா? அது வந்துட்டு ஒரு பெட்டால மட்டும்தான் முடியும். அது ஒண்ணு மட்டும்தான், வாயில்லாத ஜீவன்கள் மட்டும்தான் நன்றியா இருக்கும். இப்ப இருக்கிற மனுஷங்க யாரும் நமக்கு நன்றியா இருக்கிறது இல்ல. அதனால படத்துல இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
படம் ரொம்ப நல்லா இருந்தது ப்ரோ.
படம் நல்லா இருக்கு. எப்படி என்ன சொல்ல இருக்காங்க படத்துல?
டாக் லவர்ஸ் இல்லாம மற்ற எல்லா ஆடியன்ஸுமே கவர் பண்ற மாதிரி மூவி இருக்கு. டைரக்டர் வந்து எமோஷ்னலா ஒரு மெசேஜ் வந்து உள்ள கன்வே பண்ணியிருக்காரு. ஸோ ஃபேமிலியோட வந்து மூவி பாருங்க. Thank you.
படம்னா ஹீரோ ஹீரோயின் இருப்பாங்க, இல்லை ஹீரோயின் இல்லை, எந்த அளவுக்கு எடுத்துன்னு போயிருக்காங்க படத்தை?
நல்லா இருக்கு. அதை சில ஸ்டீரியோ டைப்ஸ்லாம் பிரேக் பண்ணணும்ல. ஹீரோயின் வச்சு தான் மூவி எடுக்கணும்னு எந்த அவசியம் இல்லை. ஹீரோவே இல்லாமே மூவி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மூவி அப்படி தான் ட்ராவல் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. நல்லா இருக்கு.
படத்துல அம்மாவா ஒரு கேரக்டர் இருக்கும், அவங்க எப்படி நடிச்சிருக்காங்க?
ம் ம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க.
எல்லா கேரக்டரும் புதுசு, எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
ம் அப்படி தெரியல. எல்லாருக்குமே வந்து இயல்பா ஆக்டிங் கொடுத்ததுனால புதுமுகங்கள் அப்படிங்கிற ஃபீலே கொடுக்கவே இல்லை. நல்லா இருந்தது.
படம் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
தாராளமா பார்க்கலாம். ரொம்ப நல்ல மூவி. Thank you.
படம் எப்படி இருக்கு?
புரிஞ்சா? படம் அருமையா இருக்குது தங்கம். அதே தான் சொன்னேன், சொல்றதே தான் திரும்பி சொல்ல வேண்டி வரும். தாயோட நடிப்பு, கதாநாயகனோட நடிப்பு, தங்கச்சி ஆகட்டும், சில்வர் ஆகட்டும், இதயகுமார், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், காளியில் நடித்த நடிப்பு, நாய் அந்த குட்டி பெருசு பண்ண எல்லாருமே அவ்வளோ அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் குடும்பத்தோட அழகாக பார்க்க வேண்டிய ஒரு படம். மனுஷருக்கு வந்து உயிர் ஒன்று தான், உயிர் போகிற அந்த வலிங்கிறது ஒன்று தாங்கிறத இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, பெட்ஸை வந்து எந்த அளவுக்கு நம்ம காப்பாற்றணுங்கிறதையும் நாம் இதில் தெரிஞ்சுக்கலாம். அன்பு பாசத்தோடு பார்த்துக்கிட்டோம்னா எந்த ஆபத்துல இருந்தும் அதை நம்மளை காப்பாற்றணும். விஷயம் ஆல் the best. வாழ்க வளமுடன்.
ரொம்ப ஒரு சந்தோஷம், உணர்வுபூர்வமான கதை. மக்களுக்கு எல்லாருக்குமே போய் சேரும்னு நினைக்கிறேன். தேவையான இடங்கள்ல கிளாப்ஸ் பண்ணும்போது எல்லாமே சந்தோஷமா இருந்தது. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு அப்புறம் படம் இன்னுமே விறுவிறுப்பாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஆடியன்ஸும் வந்து அவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்ல எண்டும் வந்து ரொம்ப அழகாக முடிச்சிருந்தாங்க. இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு அனிமலை லவ் பண்ணணும், நம்ம எல்லா உசுரையும் மதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இயக்குனர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து alangu படத்தை அலங்கரிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
நான் மக்களோட சேர்ந்து நான் படம் பார்க்கும்போது நான் அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தேன். பக்கத்துல இருந்தும் சரி, பின்னாடியில இருந்தும் சரி, முன்னாடியில இருந்தும் சரி, எல்லாமே ஒரு ஒரு கத்தலும், ஒரு ஒரு விசிலும், ஒரு ஒரு சவுண்டுமே எனக்கு இப்போ வரைக்கும் ஒலிச்சிட்டு இருக்குது. எனக்கு இது வரைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. நான் மக்களோட சேர்ந்து நான் பார்க்கறதுல இன்னும் ஹாப்பியாக இருக்குது. இன்னும் நிறைய தேட்டருக்கு போய் நாங்கள் பார்க்கணும். இவங்க என்னென்ன நாங்கள் நடிச்ச சீனு, நாங்கள் நடித்த ஒரு ஒரு ஒர்க் அவுட்டுமே, நாங்கள் போட்ட எஃபோர்ட் எல்லாமே மக்கள்கிட்ட நான் வரும் நான் எதிர்பார்க்குறேன். எல்லாம் ஒன்றும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறேன் நான்.